أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة، وإن من الحجارة لما يتفجر منه الأنهار، وإن منها لما يشقق فيخرج منه الماء، وإن منها لما يهبط من خشية الله، وما الله بغافل عما تعملون.
அதற்கு பின்னர் உங்கள் உள்ளங்கள் இறுகி போயின. அவை பாறையை போன்று அல்லது அதைவிட கடினமானவையாக ஆகி போயின. ஏனென்றால் சில பாறைகளிலிருந்து நீர் அருவிகள் பொங்கி வழிந்தோடுவதுண்டு. சில பாறைகள் வெடித்து பிளந்து அவற்றிலிருந்து நீர் வெளிப்படுவதும் உண்டு. சில பாறைகள் அல்லாஹின் மீதான அச்சத்தால் உருண்டு விழுவதும் உண்டு. நீங்கள் செய்பவற்றை அல்லாஹு கவனிக்காதவன் அல்ல என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய இந்த 74வது வசனத்திலே பனு இஸ்ரவேலர்களுடைய அந்த மனம் இறுகி போன நிலையை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். பனு இஸ்ரவேலர்களுக்கான அந்த நிஅமத்துகளை, அவர்களுக்கு கொடுத்த அந்த பாக்கியங்களை தொடர்ந்து வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா மன்னு சல்வா உணவை வழங்கியது. பாலைவனத்திலே பாறையிலிருந்து அவர்களுக்கு தண்ணீரை வெளிப்படுத்தி 12 ஊற்றுக்கண்களை கொடுத்தது. அதே போன்று அவர்கள் எங்களுக்கு ஒரே உணவு சாப்பிட்டு சலித்து விட்டது என்று சொல்லுகிற பொழுது எங்களுக்கு கீரை வேண்டும், பூண்டு வேண்டும், வெங்காயம் வேண்டும் என்றெல்லாம் கேட்கிற பொழுது அதையெல்லாம் கொடுத்தது, உயிர் பெற்று எழச் செய்தது. இது போன்ற நிறைய நிகழ்வுகளை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கடந்த வசனங்களிலே நாம் அந்த நிஅமத்துகளை எல்லாம் நினைவுபடுத்திக் கொண்டே வந்துவிட்டு, இத்துணை நிஅமத்துகளை செய்ததற்கு பிறகும் கூட அவர்களுடைய உள்ளங்கள் இறுகி போய்விட்டது. இறை கட்டளையை நிறைவேற்றுகின்ற விஷயத்திலே அவருடைய உள்ளங்கள் இறுகி போய்விட்டது என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு